இதுலெல்லாம் வரணுன்னீங்கன்னா பாம்பு தான் வரும்.
இதுக்கு வேணாம் அப்பா, இதுக்கு வேணாம்,
என்னது?
இதில் தெரியுமா பளிச்சுன்னு தெரியுமா?
இதுக்கு வேண்டாம்.
வா
ஏ இரு இரு.
வா
அப்பா வேண்டாம்,
வா, நீ மேலே நில்லு, வா, பயப்படாது.
அதான் கல்லுக்குதுல்ல, அப்ப எதுக்கு போய் சொன்னா?
அது பாம்பு தண்ணி பாம்புல.
மேலே நின்னுக்கோ. எந்த பக்கம்? கிஷோரு
இது தள்ளி வா.
ஹாய் ஹலோ வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே வந்திருக்கோம்
மேட்டை துவைக்கிறதுக்கு வீட்டை துணி துவைக்கிறதுக்கு சொல்லி கொடுக்கல, சொல்லி கொடுத்து சரி ட்ரையல் பார்க்கலான்னு மேட்டை எடுத்து வந்தோம்.
ஆ ஏறிக்கிறா.
பாருங்க, என்ன பண்ணி வச்சிருக்காருன்னு பார்த்தா மேட்டு அழகா தூக்கி கீழ்ச்சி வச்சுக்கிறாரு இவர்.
வந்தாக்கா மேட்டு கீஞ்சிச்சு.
என்ன பண்ணலாம் இவரு?
அதனால் வந்து துவைக்கிறதுக்கு இது மாதிரி ட்ரைனிங் எடுக்கணும் அப்பப்போ.
ட்ரைனிங்
நான் கொண்டு நிக்கிறேன்,
என்னடா இது, நல்லா ஜாலியா இருக்கா?
சொல்லிட்டு இருக்கிறேன். ஆ அது ஜாலியா தான்.
இப்பதானே பாம்பு பார்த்தேங்க.
ஆமா.
ஆ டேய் இருடா
நாளை இன்னொருந்துங்க கீழே கூடாதுன்னு வேண்டிக்குமா கிஷோரு.
பா, மேட்டை ஒழுங்கா தோய்ப்பா.
மேட்டு ஒழுங்கா தூக்கணுமா?
ஆ நாங்கள் வந்து இப்போ பசங்க வந்து பீச்சுக்கு கூட்டு பீச்சுக்கு கூட்டு பீச்சுக்கு கூட்டின்னு போக முடியாது.
நவுந்துக்கா. ஒன்று ரெண்டு
அதனால வந்து இதுவும் பீச்சுன்னு சொல்லி ஏமாத்திங்க கூட்டின்னு வந்துட்டோம்.
மூணு
ஆ ஏமாட்ட ஒரு ஆள் அடிப்பேன்.
நாலு.
என் வீட்டுக்கு அழகா துவைக்கிறாருல்ல. ஐயோ அதுல இருக்கிற அழுக்கெல்லாம் என் மேல தான் படுது.
ஒன்றுங்க இல்லையா? இன்னும் நல்லா கொஞ்ச நேரம் விளையாடு.
ஆ
வாட்டர்லாம் போனோம்.
ஓட்டலா இது மீன் பிடிச்சி அப்படியே வார்த்தை கொடுத்துட்றேன்.
அப்பா அப்பா
ஆ சொல்லுவா, ஓகேவா?
ஆமா.
அவள்தான் பீச்சு பீச்சு நீங்கள்ல பீச்சுக்கு கூட்டின்னு வந்துட்டோம்.
பீச்சு தண்ணி பீச்சில் கூட இந்த மாதிரி குளிக்க முடியாது.
அப்படியே மூஞ்சிலே
ஆமா, பீச்சில் இந்த மாதிரி குளிக்க முடியுமா? இது மாதிரி உட்கார முடியுமா?
பீச்சில் குளிக்க முடியுமா இந்த மாதிரி? ஃபோனுக்குதுங்க, ஃபோனுக்குதுங்க.
இருக்கு.
போன இல்ல, போன இல்ல, போ.
ஆ என்ன ஓகேவா?
உனக்கு வேலை.
நீ என்னம்மா வேலை முடிஞ்சிச்சா?
நாங்க எதுக்கும் வரல, மேட்டு துவைக்கலாம் தான் வந்தோம்.
ஆ
சரி அப்படியே டூ இன் ஒன்னா பசங்களும் கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு வந்தோம்.
தோ தோச்சி கீச்சிட்டோம்.
தோச்சி துவைக்க சொன்னா கிழிச்சு வச்சிருக்கேன். எப்படி நீ இதெல்லாம்?
அதான் தோச்சி கீச்சிட்டேன்.
ஆ நிறைய பேருக்கு டவுட்டாக வேறைய டவுட் வேற இருக்கா நிறைய பேருக்கு.
ஆ
அந்த டவுட்டுக்கெல்லாம் நம்ம கிளியர் பண்ணிடலாம்.
என்ன டவுட்டு? என்ன டவுட் இருக்கு?
நம்ம வீடியோ கண்டென்ட்டுக்காக தான் நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் நடிக்கிறோம்ல வேற சொல்லியிருக்காங்க.
ஆ அப்படியா?
அது வந்து அது எப்படி சொல்லி ப்ரூஃப் பண்ணுறதுலன்னு தெரியல. அதுக்குன்னு ஒரு வீடியோ போட்டுற வேண்டியதுதான்.
அப்படியா சொல். டவுட் வர்றது தப்பு கிடையாது.
ஏன்
நமக்கு வந்தது தான் டவுட்டு. நிறைய பேர் ஃபேக்காக எவ்வளோ எவ்வளோ பேர் இது பண்ணுறாங்க.
அதனால வந்து அது அதனால வந்து நம்மளையும் அந்த மாதிரி நினச்சிட்டாங்க போல இருக்கு.
ஆனால் எங்களை பார்த்து நீங்கள் அந்த ஒரு வார்த்தை கேட்டது
ஏன்னா மற்றவங்க நம்ம சொல்ல அவங்க அவங்களோட இது அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது.
அது க கண்டென்ட்டாக போகும். அது
இது வந்து நாங்கள் ரியல் கப்பல் தான். இதுதான் என் ஃபேமிலி பாருங்க.
இதான் ஃபேமிலி.
சரி சரி சரி, உடம்பு ஃபுல்லாக வந்துடும்.
கிஷோர்
அப்பே
ஜாலி ஆகிட்டான், ஜாலி ஆகிட்டான் கிஷோர். முடிஞ்சு போச்சு சமயத்தை, அது முடிஞ்சு போச்சு. இப்போ அங்கே மாத்த அங்கே மேலேருந்து ஒரு பெரிய பாம்பு வரப்போகுது. இப்போ அங்கே வேறு பாம்பு.
பாம்பு
அதனால் வந்து எங்களுடைய கல்யாண ஃபோட்டோஸ், அப்புறம் வந்து அப்புறம் கா அது காட்டலாம்.
கல்யாண ஃபோட்டோஸ் ஆல்பம்லாம் காட்டணுமா?
வேற வேற என்ன காட்டலாம்?
வேற என்னத்தை காட்ட முடியும்?
இன்னும்
ஏங்க வந்து நம்பணுன்றதுக்கோசரம் புருஷன் பொண்டாட்டி குழந்தைங்க வேற என்ன காட்ட முடியும்? இது கூட நம்ம ஓ ரிஜிஸ்டர் பண்ண ரிஜிஸ்டர் பா
ரிஜிஸ்டர் பண்ணி ரிஜிஸ்டர் சர்டிஃபிகேட்டுக்கு ரிஜிஸ்டர். ஆமாம், அப்போ இன்னும் ப்ரூஃப் நம்புவாங்கல்ல.
கல்யாண பத்திரிக்கை ரிஜிஸ்டர் மாதிரி எல்லாமே காட்டணுமா? நான் அப்படி ப்ரூஃப் பண்ணணும்னு என்ன இருக்கு?
அல்ல
ஒன்றும் புரியலையே.
அம்மா, உன் கல்யாணத்துல எதுக்கு நான் இல்ல?
இல்லை, ஒரு சில பேருக்கு தெரியும் நம்ம. ஆ
உன் கல்யாணத்துல எதுக்கு நான் இல்ல?
நீயா ஸ்கூலுக்கு போயிட்ட?
நானும் இல்ல.
நீ கூட ஸ்கூலுக்கு போயிட்ட. நீ லீவ் லீவு கொடுக்கல நீ உனக்கு.
இந்த டவுட் எல்லாம் நீ வீடியோ வரும்போது கேளு.
என்ன கிஷோர்?
அப்படியே மூழ்கி இந்த கழுத்து.
ஏய் தண்ணி போனு
சரி ஓகே போலாமா?
போலாமா? முடிஞ்சிச்சா?
ஆ இல்ல.
என்னது இல்லை,
என்ன இல்ல, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. அப்புறம் பாம்பு வர டைம் ஆயிடுச்சு.
அது வீட்டுக்கு நீங்களாம் போனால் தான் அது வெளியே வரும்.
ஆ அது பாட்டுக்கு நிம்மதியா படுத்துருந்துச்சு. நீங்க வந்தவொடனே எட்டி பார்த்தோன்னே அது போயிடுச்சு.
ம்
இந்த யூனிட்
இல்லை இல்லை. ஏம்மா நீ என்ன சொன்ன என்கிட்ட? அச்சி தோயின்ன. நானும் அச்சி தோச்சேன்.
முந்நூறு ரூபாய் அந்த மேட்டு.
முந்நூறுரூவா முக்கியமான அச்சி தோச்சது பெரிய விஷயமா?
எனக்கு முந்நூறு ரூபாய் கொடுத்துரு.
என்னது
ஆனா பாதி மேட்டு நல்லா தானே இருக்குது.
ஒன்றா ஒன்று பண்ணலாம், பாதி பாதியாக கட் பண்ணி கொடுத்துட்றேன். நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா சரியாக போய்டும்.
ஆமா பாதி பாதியா கட் பண்ணிட்டா நல்லா இருக்கும்ல.
ஆமாம், நூற்றம்பது ரூபா நூற்றம்பது ரூபா.
நூத்தம்பது ரூபா இது டேமேஜ். இன்னொன்று வாங்குறதுக்காக முந்நூறு ரூபாய், டேமேஜ் ஆனதுக்காக பனிஷ்மெண்ட் வருது.
ஆஹா இது ஓகேவா? போகலாமா?
இல்ல இல்ல.
என்ன சீக்கிரம் வாங்க.
பாம்பு வந்துருண்டா.
ஆமா,
ஆமா சிப்பி. ஆ சிப்பி
பாருண்ணா, அச்சிக்கு இது அடித்து தோச்ச வாசி நீ திருப்பி எங்கே தோச்சிட போட்டு இப்போ அவங்களே வந்து அலசிக்கிறாங்க.
இல்ல இல்ல
போதுமா போதுமா, வெள்ளையாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. அப்படியே காட்டு நல்லா. ரெண்டு பக்கம் ரெண்டு கையில் புடிச்சா நல்லாயிருக்கும்.
அப்படியே ஃபேன் மாதிரி நின்னுக்க மாட்டி.
அடாடாடா, அம்மாவும் பொண்ணும் நல்லா புளிக்கிறீங்கம்மா. இந்த மாதிரி தான் வீட்டில் வீட்டுக்காரெல்லாம் புளிய இல்லை, இந்த மாதிரி தான் வீட்டுக்கார வீட்டில் புளிகிறாங்க.
இது எப்படி பேசிட்டு அங்கே நிக்கிறேன் வந்து.
இப்போ வந்து நேரில் உங்களுக்கு காட்டுறேன். ஆ கிஷோர், ம் ம் முடிந்தது முடிந்தது. ம் ஆ கிஷோருடைய பலத்தை காமிச்சிட்டான், ஃபுல் பலத்தை. என்ன அது
ஆனா மதியத்துல வந்திருந்தா இது காய வச்சு எடுத்துட்டு போயிருக்கலாம்.
அப்படியா சொல்லிட்டேன்?
ஆமா
கரெக்டு தான்.
நெக்ஸ்ட் இதுக்கு வாங்க.
ம் அது கீஞ்சிச்சு ஏற்கனவே. ஓகேவா?
எல்லாரும் திட்ட மாட்டாங்க, துணி தைக்க தான் நீங்க மேட்டை தைக்க வந்துக்கிறீங்க. வீட்டுல பெரிய பெரிய மேட் இருக்குல்ல, அதனால தண்ணி எவ்வளவு செலவாகும் வீட்டுல.
ம் சரி ஓகே ஓகே ஓகே, வாங்க போகலாம் போகலாம் வாங்க.
தங்கா
இது மேட்டு காய வைக்கிறது போனோம்ல, அங்கே இருக்குது காய் காய வைக்கிற இடம், அங்கே போய் காய வச்சுக்கலாம்.
அது இல்ல, அங்கதான் போகணும். அங்க போய் காய வச்சுட்டு இங்க குளிக்கலாம்.
அதுக்கப்புறம் குளிக்கிறதுக்கு வரலாம்.
நம்ம வீட்டுல தான் இந்த மேட்டை காய
ஆ ம் போலாமா?
ஆ போலாம் வாங்க.
கிஷோர் சட்டத்துக்கோ.
ஷர்ட்டு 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 எடுத்துக்கோ.
நான் சட்டை காய போடுவா. நான் தேடுறேன்.
என்னடா பண்ணுகிற?
போய் வெட்டிக்கு வந்தனே கேட்டுப்பா. டிக்கெட்டே வெட்டிக்கு.
எல்லாம் ஒன்னால் தான்ப்பா.
செருப்பு செருப்பு விட்டுற போறீங்க அப்புறமா.
புது செருப்பு வேற.
சார் உங்கள் அம்மா நான் கொஞ்சம் கீச்சேன், அது எக்ஸ்ட்ரா நிறைய கீச்சிச்சு.
அப்ப அம்மா தான் கீச்சி சொல்ற நீ.
உண்மையா ரெக்கார்டு இருக்குது என்கிட்ட. எல்லாம் முடிச்சிட்டு வெற்றிகரமாக வராங்க. போலாமா?
இல்ல உள்ளதான்
உள்ளே தான் போகிறோம். வண்டியில் உட்காந்தா தான் உள்ளே போக முடியும்.
அப்படியே மூஞ்சிலே கொடுத்து பாத்துக்கா.
பாய் பாய் சொல்லுங்க எல்லாருக்கும்.
அதான் இல்ல
பாய்.
பாய்.
உள்ளதான் போனோம்.
உள்ள இந்த இடத்துல இருந்து நம்ம கிளம்புறோம், அதுக்கு பாய் சொல்லணும். பாய்
ஓகே பாய், அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
கிஷோர் சொல்ல. பாய் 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 பாய்.